இப்போ இது அனிச்ச மலர்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனிச்ச மலரை கிட்ட போயிட்டு இந்த சுருங்குற தொட்டாச்சி நீங்கி. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வணக்கம். இன்றைக்கி நாம் திருக்குறளில் ஒரு திருக்குறள் எடுத்து நம்ம பேச போகிறோம். விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம் எண்பத்தி ஒன்றாவது திருக்குறள்லேருந்து தொண்ணூறாவது திருக்குறள் வரைக்கும் எப்படி நம்ம விருந்தோம்பல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அற்புதமான பத்து குறட்பாக்களை தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த குறள் தான், மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை குறளை எடுத்து பேசுவோம். தரையில் உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இந்த திருக்குறள் நமக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி அனிச்ச மலர் ஒரு அரிதான மலர், நம்ம நிறைய பேரால் பார்க்க முடியாத மலர். ஆனால் நாம் இங்கே எடுத்துக்கிறது இந்த தொட்டாச்சி நங்கி அப்படிங்கிற ஒரு செடி. இந்த செடியை தொட்ட உடனே சுருங்கிரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? இந்த சுருங்குற தொட்டாச்சி நங்கி தொட்ட உடனே சுருங்கிருதுங்க. இப்படி நாம் பாருங்களேன், தொட்டு கை எடுக்கும்போது நமக்கு சுருங்கிருது. இதெல்லாம் நமக்கு தெரியும், இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிறோம். இப்போ இது அனிச்ச மலர்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனிச்ச மலரை கிட்ட போயிட்டு அப்படி மோந்து பார்க்கும்போது திருப்பி மூச்சு காற்று சூடாப்படுது இல்லைங்களா? இந்த கரியமில வாயு, இந்த கார்பன் டை ஆக்சைடு சொல்லுவோம். இந்த சூடு காற்று பற்றோன்னு சுருங்கிருமா. இப்போ தொட்டாச்சி நீங்க மாதிரி தொடவும் வேண்டியதில்லை, இந்த அனிச்ச மலர் மாதிரி முகந்து பார்க்கவும் வேண்டியதில்லை. இதே மாதிரி ஒரு இயற்கையான நிகழ்வு தான் நம்மளை பார்க்குறவங்க கிட்டேயோ அல்லது நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தினர்கள்ட்டையோ நாம் முகத்தை ஒழுங்காக வச்சிக்காம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிடுமூஞ்சியா அல்லது ஆ வந்துட்டாங்க இவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படிங்கிறார் வள்ளுவர். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்துங்கிறார். அப்போ நம்ம பார்க்குற ஒவ்வொருக்கிட்டையும் சிரித்த முகத்தோடு பேசி, அதுவும் நம்ம வீட்டுக்கு வர விருந்தினராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய வருகையை கொண்டாடி நாம் விருந்தோம்பல் செய்வோம் என்று தமிழ் கூறும் அறத்துடன் வாழ்வோம் என்று கூறுகிறோம். நன்றி.